ஹாய் ஆல். இன்றைக்கி டாபிக் பார்த்தீங்கன்னா சைக்கிள் தான். 80s 90s kids யாராவது இருந்தீங்கன்னா என் மனவேதனை வந்து உங்களுக்கும் இருந்திருக்கும். எனக்கு வந்து இந்த சம்மர் வெக்கேஷன் வந்து என்னோடய சைல்ட்ஹுட் மெமரிஸ் எல்லாம் ஞாபகப்படுத்திடுச்சு. நான் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் தான் சைக்கிள் ஓட்டி கற்றுக்கிட்டேன். அதுவுமே பார்த்தீங்கன்னா அப்போ வந்து சைக்கிள் கடையில் வந்து வாடகைக்கு சைக்கிள் கொடுப்பாங்கல்ல, அதை ஓட்டி தான் நம்ம எல்லாருமே பழகிருப்போம். ஹாஃப் அன் ஹவருக்கு வந்து 1 ருபி அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து ஓட்டி தான் நான் வந்து என்னோடய ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் தான் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்டேன். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த 2 சைடு வீல் வச்ச சைக்கிள் வந்து ரொம்ப கம்மியாக தான் வச்சுருப்பாங்க. 2 சைக்கிள் 3 சைக்கிள் தான் ஒரு சைக்கிள் கடையில் இருக்கும். அது கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா நம்மளை விட குட்டி குழந்தைங்க வந்து அதை ஓட்டி பழகிட்டு இருந்திருக்கும். அது அப்போ அந்த அண்ணா சொல்லுவாங்க, அது வேணும் அப்படின்னா நீ 3 to 4 வா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆஃப்டர்நூன் டைமில் வா அப்படின்ட்டு. எனக்கு அப்போ வந்து தெரியல எதனால அந்த ஆஃப்டர்நூன் டைம் மட்டும் அது அவைலபிளாக இருக்குது அப்படின்ட்டு. நானுமே வெயிட் பண்ணி அந்த ஸ்டாண்ட் வச்ச சைக்கிளை வாங்கி ஓட்டணும் அப்படின்னு சொல்லி ஓட்டியிருக்கேன். அப்புறம் தான் எனக்கு இப்போ தான் புரியுது, ஓ அது வெயில் டைமில் வந்து யாரும் ஓட்ட மாட்டாங்க, அதனால வந்து அந்த டைமில் நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. ஸ்கூலுக்குமே வந்து நம்ம நிறைய பேர் சைக்கிளில் தான் போயிருப்போம். ஆனால் இப்போ இருக்கிற காலத்தில் நம்ம குழந்தைங்கள சைக்கிளில் அனுப்ப முடியாது. அதுவும் இப்போ கேர்ள் பேபிஸ் அனுப்பவே முடியாது. அனுப்பிட்டு நம்ம வீட்டில் வந்து பயந்து உட்காந்துட்டு இருக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சொசைட்டியில் தான் நம்ம இருக்கோம். ஆக்சுவலாக இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, இப்போ எல்லா குழந்தைங்களுக்குமே வந்து நம்ம சைக்கிள் வாங்கி கொடுத்துட்றோம். நம்ம எதெல்லாம் நம்மளோட குட்டி ஸ்டேஜில் அனுபவிக்கலையோ அதை நம்ம குழந்தைங்க வந்து அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம பண்ணுறோம். ஆனால் நம்ம குட்டீஸ் என்ன பண்ணுது, அது ஓட்டுதோ இல்லையோ கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு மற்ற குட்டீஸ்க்கு ஓட்ட கொடுக்குது. ஓகே, ஷேர் பண்ணுறது என்னமோ ஒரு நல்ல விஷயந்தான். அவளை கூப்பிட்டு என்னடா நீ ஓட்டுறதுக்கு வாங்கி கொடுத்தா நீ உன் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் கொடுக்குற அப்படின்னு கேட்டால், சே பாவம் அப்படி சொல்லியிருந்தா கூட நான் ஏற்றிட்டு இருந்திருப்பேன். கால் வலிக்குதுமா அதனால தான் அவளுக்கு ஓட்ட கொடுத்துட்டேன் அப்படின்ட்டு. நான் வந்து மணிக்கணக்காக வெயிட் பண்ணி சைக்கிள் கிடைக்காதா அப்படின்னு ஏங்கி ஓட்டி சைக்கிளை கற்றுக்கிட்டேன். இப்போ எல்லாமே வந்து அவங்களுக்கு ஃப்ரீயாக கிராண்டடாக இருக்கனால எதோட இம்பார்ட்டன்ஸுமே குட்டீஸ்க்கு வந்து தெரியறதில்ல. ஸோ நீங்கள் யாரெல்லாம் வந்து இதே மாதிரி ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.